நான் வந்து இந்த ஜென்மத்துல 4 வீடு வாங்கணும்னு நினைச்சேன், என் குடும்பத்துல இருந்து இவ்வளவு சப்போர்ட் வரணும்னு நினைச்சேன், நான் எதுவா இருந்தாலும் சரி என்னால வாழ்க்கையில வளர முடியல, இவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் இப்படி வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு வந்து உடல் ரீதியா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது, எதுவா இருந்தாலுமே நம்ம அதை விட்டு விடுபட்டு வராதனால நம்ம அதையே பேஸ் பண்ணி அதே எக்ஸ்பீரியன்சஸ் அட்ராக்ட் பண்றோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது குற்ற உணர்ச்சி, நமக்குள்ள இருக்கிறது நான் இதை பண்ண முடியல, மத்தவங்களை பிளேம் பண்ணிட்டு அந்த உணர்வு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் நம்மளை விட்டு அந்த கர்மா நம்மளை விட்டு போகுது. ஸோ ஜென்ம ஜென்ம ஜென்மமா இந்த மாதிரி எத்தனை உணர்வுகள், எத்தனை சந்தர்ப்பங்கள், எத்தனை சிச்சுவேஷன்ஸ், எத்தனை நம்ம திரும்ப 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 ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஊருக்கு நம்ம நடந்து போனாலும் கரெக்டு தான், ஃபிளைட்ல போனாலும் கரெக்டு தான், எல்லாமே எந்த பாதையை நம்ம சூஸ் பண்ணி போனாலுமே எல்லாமே அதுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும்.